வங்கிகள், காப்பீடு, மியூச்சுவல் ஃபண்டுகள் மற்றும் பலவற்றில் மறந்து போன உரிமை கோரப்படாத நிதியை மக்கள் மீட்க ஒரு புதிய வாய்ப்பாக அமைந்துள்ளது உங்கள் பணம் உங்கள் உரிமை இயக்கம். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
உங்கள் பணம் உங்கள் உரிமை எதற்காக, அதன் நோக்கம் என்ன? உங்கள் பணம் உங்கள் உரிமை அப்படிங்கிறது மக்கள் உரிமை கோராத மக்கள் பல வருடங்களுக்கு முன்பு தொடங்கிய வங்கி கணக்கு, மறந்து போன தங்களுடைய வங்கி வைப்பு தொகை, காப்பீடு, பங்கு ஈவுத்தொகை, பங்குகள், பரஸ்பர நிதி அதாவது மியூச்சுவல் ஃபண்ட், ஓய்வூதியம்னு இப்படி நிதித்துறையில உரிமை கோரப்படாமல் இருக்கும் பணத்தை உரியவர்கள் பெற வாய்ப்பளிக்கும் வகையில உங்கள் பணம் உங்கள் உரிமைங்கிற மூன்று மாத கால பிரச்சாரத்தை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கடந்த அக்டோபர் மாசத்துல தொடங்கி வச்சாங்க. இதன் நோக்கம் இழந்த அல்லது மறக்கப்பட்ட மக்களோட பணம் அவர்களுக்கே சேர வேண்டும்ங்கிறது தான். என்னென்ன காரணங்களால நிதியை தவறவிட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதலீட்டாளரின் இறப்பு, குடும்பத்தினருக்கு தகவல் தெரியாதது, முகவரி மாற்றம், பல வருடங்களுக்கு முன்பு நாம் முதலீடு செய்து மறந்து போனது, போதிய விழிப்புணர்வு இல்லாமைன்னு இது போன்ற காரணங்களால மக்கள் தங்கள் பணத்தை உரிமை கோர முடியாமல் போகிறது. அடுத்து, உங்கள் பணம் உங்கள் உரிமை செய்த நன்மை என்ன? உங்கள் பணம் உங்கள் உரிமை இயக்கத்தின் மூலம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் உரிமையாளர்களுக்கு திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கிறதா பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சரி, எவ்வளோ கோடி உரிமை கோரப்படாம இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வங்கிகள்ல கேட்பாரற்று கிடக்கும் பணத்தின் தொகை எழுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்ட எக்ஸ் தள பதிவுல குடிமக்களுக்கு சொந்தமான எழுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் பணம் உரிமை கோரப்படாமல் இருக்குன்னு, இது போல காப்பீட்டு நிறுவனங்களிடம் பதினான்காயிரம் ரூபாய் கோடியும், மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள்கிட்ட மூவாயிரம் கோடி ரூபாயும், ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான டிவிடெண்ட்னு சொல்லக்கூடிய பங்கு ஈவு தொகையும் உரிமை கோரப்படாமல் இருக்கு. பிரத்யேக ஆன்லைன் போர்ட்டல்கள். சரி, என்னுடைய பழைய அக்கௌண்ட்ல பணம் இருக்கா, அல்லது இறந்த உங்களுடைய உறவினர்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணணும்னாலும், அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவர்களுடைய நிதிகளை மீட்டெடுப்பதற்கும் பிரத்யேக ஆன்லைன் போர்ட்டல்கள் செயல்பாட்டில் இருக்கு. அதுல ஆர்பிஐ யூடிஜிஏஎம் போர்ட்டல், இது வங்கி கணக்குகள்ல நீண்ட நாட்களாக பயன்படுத்தாத அல்லது உரிமை கோரப்படாத வைப்பு தொகைகளை கண்டுபிடிக்க உதவும். அடுத்து பார்த்தோம்னா ஐஆர்டிஏஐ பீமா பரோசா போர்ட்டல். இந்த போர்ட்டல் பார்த்தீங்கன்னா காப்பீட்டு பாலிசிகள்ல, அதாவது லைஃப் இன்சூரன்ஸ், ஜெனரல் இன்சூரன்ஸ்கள்ல உரிமை கோரப்படாத காப்பீட்டு வருமானங்களை கண்டுபிடிக்க உதவுது. அடுத்து செபி மித்ரா போர்ட்டல். இந்த போர்ட்டல் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள்ல உரிமை கோரப்படாத தொகைகளை கண்டுபிடிக்க உதவும். அடுத்து ஐஇபிஎஃப்ஏ போர்ட்டல். இந்த போர்ட்டல் பங்குகளின் ஈவுத்தொகை மற்றும் உரிமை கோரப்படாத பங்குகள் போன்றவற்றை பெற உதவும். வரும் காலங்கள்ல உங்கள் பணம் உங்கள் உரிமை பற்றிய விழிப்புணர்வு மேலும் விரிவுபடுத்தப்படும். இதனால தங்களுக்கோ தங்களின் குடும்பங்களுக்கோ உரிமை கோரப்படாத பணம் இருக்கா அப்படிங்கிறத சரிபார்த்து கொள்வதோடு அந்த நிதியால் பல்வேறு குடும்பங்களும் பயன்பெறும்.